அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, வீட்டோட 3 ஏக்கரா விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. கிணறு, ஈபி சர்வீஸுங்க, பிஏபி பாசன வசதியோடைங்க ஒரு பண்ணை வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதுதான் வீடு. 3 ஏக்கராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 தென்னை மரம் வந்துருங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஈபி சர்வீஸுங்க, கிணறு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி வீடு இருக்குதுங்க. இந்த கிணறுங்க. கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே தண்ணி இருக்குங்க. விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் இந்த கிணத்துல இருக்குதுங்க. இது வீடு. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டு கரூர் ரோட்டில் குடிமங்கலம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 தென்னை மரம்ங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமிங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டுருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. இது எல்லாமே நம்ம லேண்டு பக்கத்தில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. பாருங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. 40 தென்னை மரமே வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்பில் இருக்குதுங்க. நீங்கள் இந்த லேண்டு வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் வேணாலும் பண்ணலாமுங்க. மீதி லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வேணாலும் வைக்கலாமுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. தக்காளி, வெங்காயம் எல்லா விவசாயமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க.
மொத்தம் 3 ஏக்கராங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 40 லட்சம் சொல்கிறாங்க. நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, தண்ணீர் வசதியோட விவசாயம் பண்ணுற மாதிரி லேண்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. ஆல்ரெடி எல்லாமே இருக்குதுங்க. வீடு, கிணறு, இபி சர்வீஸுங்க, பிஏபி வாய்க்கால் பாசனம் எல்லாமே இந்த லேண்டில் இருக்குதுங்க. அதனால் வந்து உடனே வந்து நீங்கள் விவசாயம் பண்ணலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா சமசதுரமாக வருங்க. டாக்குமெண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிப் போட்டாங்க. ட்ரிப் போகிற காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 1 லட்சம் வருங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கிரவுண்டு வாட்டர் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடியிலேயே இந்த லேண்டுலேருந்து வில்லேஜ் இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. நீங்கள் ஒரு சாதாரண எம்டி லேண்டு வாங்கினீங்கன்னாவே ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்சம் வருதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, கிணறு, இபி சர்வீஸு, போர்வெல் எல்லாமே இருக்குதுங்க. இவ்வளவு வசதியோட ரொம்ப குறைவான ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.